நான் தான் உங்கள் sumi_kutty. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு குக்கிங் வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரட் அல்வா தான் செய்ய போகிறோம் நம்ம. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேரட் எடுத்து இந்த சைடில் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு சீவிக்கலாம். இங்கே வேறு கத்தி கிடக்குதுங்க, என்னன்னு தெரியல. பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்டால் தப்பாக நினச்சிக்கிங்க. இவ்வளோ பெருசாகுது, எப்படி தான் சீவுறது நான்? இது நான் செஞ்சதே கிடையாது, இப்போதான் செய்ய போகிறேன். ஏற்கனவே ஒரு வாட்டி செஞ்சுருக்கேன். நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கேன்னா எப்பயோ செஞ்சது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு செஞ்சு. இனிமேல் எல்லாமே கற்றுக்கணும். அதுக்காக ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். கரெக்டாக இருக்கா? சீவை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கு. எங்கள் அம்மாவை ப்ராங்க் பண்ணியிருந்தேன், நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு? சில பேர் அம்மாவை கஷ்டப்படுத்தாதீங்க. ஐயோ சீவே முடியல, கை வேற பயங்கரமா வலிக்குதுன்னு தெரியல. யாருன்னா வந்து சீவிக்குதா நல்லா இருக்கும். சீவி கொடுக்குறியா? வந்து பேசலாம், பேசு பேசு. கேமராமேன் கேமராமேன் செஞ்சா மட்டும் சாப்பிட்றீங்கல்ல, வந்து சீவி கொடுக்க மாட்டியா? சும்மா பிடிச்சிக்கின்னு வேடிக்கை பார்த்து எனக்கு எதனா ஹெல்ப் பண்ணாதானே. ஒரு ஹெல்ப் பண்றது கிடையாது. செஞ்சு வச்சா மட்டும் வந்து லொட்ட சொல்ல தெரியும், நல்லா இருக்குதா நல்லா இல்லையா.
நீ ரொம்ப அழகா செய்யற. ம்.
என்னடி இப்படி சொல்லிட்ட? நல்லா செய்யலையாப்பா? பாத்தீங்களா, சா அப்படியே அழகா பூ மாதிரி உதிர்த்து பாருங்க. ரெண்டே ரெண்டு கேரட் தான். ரெண்டு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டுலயே பாதி யாரும் கஷ்டம் தின்ட்டுக்கிறாங்க.
ம்.
யாரும் இல்ல, கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சின்ன ஒரு குட்டி குஸ்மா சாப்பிட்டுச்சு. கையே வலிக்குது, சீவே முடியல, கஷ்டமா இருக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு சீவே. என்ன பாத்தீங்கன்னா கிச்சன் மாறிச்சுன்னு பாக்குறீங்களா? நான் ஏற்கனவே ஒரு பிராங்க் வீடியோ சொல்லியிருப்பேன். இந்த கிச்சன் இதுக்காக தான் சண்டே எங்க அம்மாவுக்கு எனக்கும். பிராங்க் எடுத்தல, அது உண்மையிலேயே இந்த மாதிரி தான் எங்களுக்கு ஆகும், எனக்கு எங்க அம்மாவுக்கும். ஏன்னா நான் கேஸை தான் வெளியே வச்சிட்டோம் ஒரு பொருள். இப்போ கூ இப்போ அதே மாதிரி நான் பண்ண போறேன் எங்க அம்மாவை. பார்த்துக்கினே இருங்க நீங்க. எங்க அம்மா எங்க அம்மா என்ன வெள்ளிக்கிழமைல, இன்னைக்கு சனிக்கிழமை வீடு கழுவிட்டு இருக்காங்க. ஐயோ வளர்றோம் வர சனிக்கிழமை என்ன கிழமை இன்னைக்கு? கிழமை கூட மறந்துட்டா அந்த அளவுக்கு வேலை செய்யறேங்க நானு.
சனிக்கிழமை தான்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்னன்னு தெரியல.
ம்.
ஒட்டரைச்சி க்ளீன் பண்ணி உட்காந்துக்கிறாங்க எங்கள் அம்மா. இப்போ கூப்பிட்றேன், அம்மா இது எத்தனாமா இது எத்தனாமான்னு. அதே நான் எப்படி டென்ஷன் ஆகணும் அதோட டபுள் மடங்கு டென்ஷன் ஆவாங்க. பார்க்கலாம் என்ன சொல்றாங்கன்னு. வரட்டும், உள்ளதாங்கிறாங்க. இது சீவி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்பா நல்லா ரெண்டே ரெண்டு கேரட் தான், ரெண்டு கூட இல்லை ஒன்றரை தான் சீவி முடிச்சாச்சு. என்னடா எல்லாமே சின்ன சின்னதாகவே செய்யறேன்னு பார்க்குறீங்களா? என்னால் இவ்வளோதாங்க செய்ய முடியுது.
செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, அதனால்.
அது வேற, ஆமா செஞ்சு சாப்பிட்றதுக்கு வேற ஆள் இருக்க மாட்டேது. நாங்கள் மூணு பேர் தான். வேஸ்ட்டாக போகக்கூடாது, ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க பாருங்க. கேரட்டு, நெய், சர்க்கரை, முந்திரி, திராட்சை, பால், தண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது. கேஸ் பற்ற வைக்க போகிறேன். ஈலாம் ஓடுங்க. இங்கே வர வெளியே வர வச்சிட்டோமா. கேஸு பத்திக்குதா இல்லை கீழே காமிங்களா? கேஸு ஆன் ஆயிருக்கா ஆன் ஆகல கூட தெரியல. இனிமேல் கிச்சன் இங்கே தான் எங்களுக்கு. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் இங்கே, நைட்டுலாம் உள்ளே மாறிடும். திருப்பி காலையில் இங்கே தான் இருப்போம். இதே தான் போயினுக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது கேரட் வேக வைக்கணும், அதனால தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவை தண்ணியோ அவ்வளோ ஊற்றிங்க. நான் இந்த பாட்டில் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். ஊற்றிச்சிச்சு போடலாம். இது நல்லா வேகணும்ல, அதனால தண்ணியில் போடுறேன். சில பேர் பாலில் தானே வேக வைப்பாங்க, நான் தண்ணியில் தான் வேக வைப்பேன். நல்லா வேக வைக்கணும். பார்த்தீங்களா வாசனையே வருது, ஸ்மெல் நல்லா இருக்கு. உங்களுக்கு தெரியல அந்த பதம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வெந்திருக்கு, போதுமான அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வீடியோனா ஐ மீன் என்ன குக்கிங் பிளாக் போடலான்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ஒன்று ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
மறக்காமல் எல்லாமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சேனல் நேம் மாற்றினீங்க, மாற்றிட்டேன். ஃபுல்லாக மாற்றலை, கொஞ்சம் தான் மாற்றிருக்கேன். இன்னும் ஃபுல்லாக மாற்றணும். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், லைட்டாக வெந்துருச்சு. லைட்டாக இல்லை, ரொம்ப வெந்திருக்கு. நெக்ஸ்ட் அடுத்தது பால்லையே வேக வைப்போம்ல, அதனால அந்த பதம் போதும், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மழை வர பெய்யுதுங்க, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்கிறேன் நான் வர. செம மழை பெய்யுது, மழையிலேயே உட்காந்து செஞ்சு வீடியோ எடுக்கிறேன். பார்த்துங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மழை வந்துச்சு. கொஞ்ச நேரம் ஃபுல்லாக பாருங்க, இடமே நாஸ்தி ஆயிடுச்சு. நெய் ஊற்றிக்கலாம். நெய் வர காலி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நெய் ஊற்றிங்க. நீங்கள் எனக்கு தேவையான நெய் நான் ஊற்றிக்கிறேன். தேவையானது இவ்வளோ தான் இருக்குது. நெய்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு கொஞ்சம் தான் பிடிக்கும், ரொம்ப பிடிக்காது. ஆனால் சாப்பிட்ணும் ஆசையாக இருக்கும். சில பேர் சாம்பார் அதெல்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா இதுவாயிடுச்சு. கொஞ்சம் நெய் கம்மியாக வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை எடுக்கலாம். மழை வேற பெஞ்சிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரம் நல்லா ஜோராக பெய்யுது, கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோவாக பெய்யுது. வேக வச்சல அதையும் போட்டுக்கலாம். செம்ம வாசனையா இருக்கு. வாசனை வருது அவனுக்கு. வாசனை வரலன்னா மூக்கை கட் பண்ணி போட்டுருங்க. நான் செஞ்சது எப்போ சாப்பிட போறேன், எனக்கு ஆசையா இருக்கு. பால் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். சர்க்கரை போட்டு பால் ஊற்றிக்கலாம். ஐயோ, திறக்க கூட ஸ்ட்ரென்த்தே இல்லைங்க, சரியா சாப்பிட்டே இல்லை. பசி வேற எடுக்க மாட்டுது, என்னன்னு தெரியல. உங்களுக்கு எவ்வளோ தேவையா சர்க்கரையோ எவ்வளோ போட்டுக்கோங்க. நான் எனக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டேன். கிட்ட கம்மிங்க போட்டு பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிங்க. நான் ஒன்றரை கேரட் தான் போட்டிருக்கேன். நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஊற்றிக்கிறேன். இதுவும் நல்லா கொதிக்கணும். எனக்கு இவ்வளோ போதும். பவுல் வேற வேணும். ஐயோ, இப்போ பாரு, எங்கள் அம்மா கூப்பிட்ற, எத்தனை வராங்களா மா பவுல் வேணும். இப்போ நான் கேட்குறேன், எத்தனை வராங்களா இல்லையா பார்க்கலாம் பாருங்க. மா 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 ஒரு கிண்ணம் ஸ்பூன் எத்தனை வா, எத்தனை வா, டைம் ஆகுது, எத்தனை வா. இதே மாதிரி தான் கத்தி கிடக்குறாங்க போல உட்காந்து. நான் பாட்டுன்னு ஃபோன் பண்ணி கிடக்குறேன் உள்ள. எத்தனை வந்தியா இல்லையா? பாரு, நான் பண்ணதே பண்றாங்க பாத்தீங்களா இவங்க. கூப்பிட்டு எவ்வளோ நேரம் அது வந்தாங்களா பாத்தீங்களா? மா
என்ன எது கத்திங்கிற? எது கத்திங்கிற?
எவ்வளோ நேரம் கூப்பிட்டுனுங்கிறேன்.
ஆ, நான் கூடும்போது நான் கூடும்போது வந்தியா நீ?
கிண்ணம் ஸ்பூன் தானே எத்தனை வாண்ண. ஓ, இவ பழி பழி வாங்குற என்ன நீ?
ஆமா, நான் கூடும்போது வந்தியா?
எத்தனை கூடுமா?
அது மாதிரி தானே இருக்கும் எனக்கும். கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே சத்தம் பண்ணாத.
சரி சரி, பழி பழிக்கெல்லாம் வாங்கக்கூடாது. பொண்ணுக்கிட்ட எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஓ, பாவம் அப்ப நான் பாவம் இல்லையா?
பாவம்ல நானு. நீ பாவம் கிடையாது, நான் தான் பாவம்.
ஆ, பாவம் என்ன பொண்ணு பாவம்
நான் சின்ன பொண்ணு தாங்க, நான் தான் பாவம். எத்தனாமா?
எத்தனை
ஏ
போனா போகுது.
என்ன போனா போகுது, என்னமோ உன் வீட்டு பொருள் கொடுக்குற மாதிரி போனா போகுதுன்னு தூக்கி வச்சுட்டு போற. இது எத்தனத்துக்கு இவ்வளவு அலப்பறை இப்ப வர வாசனையா வருது. இன்னும் நல்லா ட்ரை ஆகணும்ல. பாத்தீங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு, வாசனையே வருது. தெரியுதா உங்களுக்கு நல்லா? அவ்வளோதான், கேரட் அல்வா ரெடி. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ சுமி வீட்டுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் யாரு டேஸ்ட் பண்ண போறாங்க பார்த்தீங்கன்னா எங்க அம்மா தான் பலிகாடு.
மா மா இங்க வாயா, சீக்கிரமா வா இங்க. வாசனையா இருக்கு. மா ஐயோ ரொம்ப காண்டாகுது எனக்கு. மா நான் கேரட் அல்வா செஞ்சு சாப்பிட்டேன், நல்லா இருக்குது. மேடம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல போறாங்க எப்படி இருக்குன்னு.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எவ்வளோ மார்க் தரல எனக்கு?
நூறு மார்க் தரலாம்.
மேடம் சொல்லிட்டாங்க. எங்க அம்மா சொன்னா ஓகே தான், நூறு மார்க் தரேன்னுக்கிறாங்க எங்க அம்மா. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க நம்ம சேனலை. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. பாய்.